அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம நடப்பு நிகழ்வுலேருந்து முக்கியமான ஒரு பதினஞ்சு வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான ஐயன் திருவள்ளுவர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? இதற்கான விடை பாருங்க, பாலமுருகனடிமை சுவாமிகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான ஐயன் திருவள்ளுவர் விருது யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா பால முருகனடிமை சுவாமிகளுக்கு வழங்கப்பட்டது. அடுத்த வினா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான தந்தை பெரியார் விருது யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா சுப வீரபாண்டியன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான தந்தை பெரியார் விருது வந்து சுப வீரபாண்டியனுக்கு வழங்கப்பட்டது. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான அண்ணல் அம்பேத்கர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? இதுக்கான விடை வந்து பி சண்முகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான அண்ணல் அம்பேத்கர் விருது யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா பி சண்முகம். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டிற்கான பேரறிஞர் அண்ணா விருது யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா பத்தமடை பரமசிவருக்கு வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான பேரறிஞர் அண்ணா விருது யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா பத்தமடை பரமசிவனுக்கு வழங்கப்பட்டது. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான பெருந்தலைவர் காமராசர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? இதற்கான சரியான விடை உ பலராமன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டிற்கான பெருந்தலைவர் காமராசர் விருது யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா உ பலராமன். ஆறாவது வினா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான மகாகவி பாரதியார் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? கவிஞர் பழனி பாரதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான மகாகவி பாரதியார் விருது யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா கவிஞர் பழனி பாரதி. அடுத்த வினா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டிற்கான பாவேந்தர் பாரதிதாசன் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? கவிஞர் ம முத்தரசு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு வந்து பாவேந்தர் பாரதிதாசன் விருது யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா கவிஞர் ம முத்தரசு. அடுத்த வினா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டிற்கான தமிழ் தென்றல் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? இதற்கான சரியான விடை பேராசிரியர் எஸ் ஜெயசீலன் ஸ்டீஃபன். தமிழ் தென்றல் விருது யாருக்கு வழங்கப்பட்டுச்சுன்னா பேராசிரியர் எஸ் ஜெயசீல ஸ்டீபன். அடுத்த வினா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான முத்தமிழ் காவலர் கி ஆ பெ விஸ்வநாதம் விருது யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா முனைவர் இரா கருணாநிதி. அடுத்த வினா, ஆஸ்கார் விருதுக்கு அடுத்தபடியாக உள்ள விருது பெயர் என்ன? கோல்டன் குளோப் விருது. ஆஸ்கார் விருதுக்கு அடுத்தபடியாக உள்ள விருது கோல்டன் குளோப் விருது. அடுத்த வினா, இந்தியாவில் இஞ்சி அதிகமாக விளையும் மாநிலம் எது? இந்தியாவில் இஞ்சி அதிகமாக விளையும் மாநிலம் எது? கர்நாடகம். இந்தியாவில் இஞ்சி அதிகமாக விளையும் மாநிலம் கர்நாடகம். பன்னெண்டாவது வினா, இந்தியாவில் அதிக மலைவாழ் மக்கள் வாழும் மாநிலம் எது? இந்தியாவில் அதிக மலைவாழ் மக்கள் வாழும் மாநிலம் எது? இதற்கான சரியான விடை உத்தரப்பிரதேசம். இந்தியாவில் வந்து அதிக மலைவாழ் மக்கள் வாழும் மாநிலம் வந்து உத்தரப்பிரதேசம். அடுத்த வினா, உலகின் சர்க்கரை உற்பத்தியில் முதலிடம் பிடித்துள்ள நாடு எது? பிரேசில். உலகின் சர்க்கரை உற்பத்தியில் முதலிடம் பிடித்துள்ள நாடு பிரேசில். அடுத்த வினா, உலகிலேயே அதிக அளவில் பருத்தி உற்பத்தி செய்யும் நாடு எது? உலகிலேயே அதிக அளவில் பருத்தி உற்பத்தி செய்யும் நாடு வந்து இந்தியா.
கடைசி வினா, பான்னி புல்வெளிகள் எனப்படும் மிகப்பெரிய புல்வெளி எங்கே அமைந்துள்ளதுன்னா குஜராத். பான்னி புல்வெளிகள் எனப்படும் மிகப்பெரிய புல்வெளி எங்கே அமைந்துள்ளதுன்னா குஜராத். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம நடப்பு நிகழ்வுகளிலிருந்து முக்கியமான பதினஞ்சு வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.